Hi friends, welcome to my channel. ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டு தோட்டத்தை வெண்டைக்காய், பீன்ஸ் அதெல்லாம் வந்து விதைக்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல புல்லாக இருக்குது. இந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு தகுதியான இடமா மாற்றணும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, மண் பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப இறுக்கமாக இருக்குது. இருக்கிற இடத்துல கெட்டபாரியை குத்தி மண்ணை வந்து சரி பண்ணணும். பிறகு மண்வெட்டியில் மண்ணை கொத்தி நல்லா மண்ணை பொல பொலன்னு ஆக்கணும். அதுக்கப்புறம் மண்வெட்டியில் கொத்தும்போது கல் புல்லு எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துட்டு தூக்கி போட்டு விதை விதைக்க தரமான மண்ணாக மாற்றணும். இப்போ மண்ணை சமன் செஞ்சு தொழு உரம் கொட்டி 15 நாள் கிட்ட மக்க வச்சோம். மண் தரமானதாக மாறிடுச்சான்னு பார்க்க நம்ம மண்ணை கிளறி பார்த்தோம்னா மண்புழுக்கள் நிறைய இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய மண்புழுக்கள் வந்து உருவாகிட்டு இருக்குது. இப்போ இந்த இடத்துல மண் தரமான மண்ணாக மாற்றியாச்சு. இப்போ நம்ம பாத்தி அமைச்சு விதை நடவு போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பீன்ஸு வெண்டையும் வந்து நட்டாச்சு. 15 நாள் கழித்து செடிகள் வந்து எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thank you friends.